Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 22 சனிக்கிழமை. திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் உள்ள சந்தையில் கொப்பரை விலை விவரங்களை இப்போ பார்க்கலாம். வெள்ளக்கோயில் சந்தையில் கொப்பரை வரவு பார்த்தீங்கன்னா 0.22 டன். இவை அனைத்தும் சாதாரண கொப்பரை தேங்காய் வகையை சார்ந்தது. கொப்பரை தேங்காய் ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 9305லிருந்து குறைந்தபட்சம் 5460 வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் விலை அதிகபட்சம் 93 ரூபா புள்ளி 05 பைசாவிலிருந்து 54.60 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. கொப்பரை தேங்காயின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.